ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்தது. சசிகலா தலைமையில் ஒரு அணியும் ஓபிஎஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகின்றன. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மட்டுமே சசிகலாவுக்கு ஆதரவளித்து வந்த நிலையில் பொதுமக்களும் தொண்டர்களும் ஓபிஎஸ் பின்னால் அணிவகுத்து நிற்கின்றனர். இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டார். edappadi palanisamy முதலமைச்சராக்கப்பட்டார். இதையடுத்து ஓபிஎஸ் தரப்பினர் எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றிவிட வேண்டும் என வரிந்து கட்டி கொண்டு வேலை செய்து வருகின்றனர். அதிமுகவின் இரு அணிகளும் இணைவதில் முட்டுக்கட்டை நீடித்து வருகிறது. ஓபிஎஸ் அணி விதிக்கும் நிபந்தனையை ஏற்க இபிஎஸ் அணியினர் தயாராக இல்லை. அதே நேரத்தில் நிபந்தனை எதுவும் இன்றி பேச தயாராக இல்லை என்று ஓபிஎஸ் அணியினர் கூறிவிட்டனர். இது மேலும் சிக்கலை ஏற்படுத்தியது. இரு அணிகளின் இணைப்பு முயற்சிக்கான பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டது. இந்த நிலையில் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் சந்திக்கும் விதமாக ஓபிஎஸ் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தார். இதனிடையே கடந்த வாரம் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். டெல்லி சென்று பிரதமர் மோடியுடன் சந்திப்பு, ஆலோசனை கூட்டம், தொண்டர்கள் சந்திப்பு, பொதுக்கூட்டம் என ஓபிஎஸ் தொடர்ந்து பணியாற்றி வரும் நிலையில் கோவையில் உள்ள ஆரிய வைத்தியசாலையில் புத்துணர்வு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஓபிஎஸ் இரண்டு நாட்கள் அங்கு தங்கியிருந்து சிகிச்சை பெறுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.